நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
விழுப்புரம் இன்னைக்கு இந்த வண்டியை வச்சு பட்டையை கிளப்புறோம்.
2014 மாடல் சிங்கிள் ஓனரில் எட்டு வந்துருக்கோம்.
ஒரே ஓனர். இன்ஜின் வந்து சொல்லி ஆகணும், எம்காக் engine.
I can tell we need to talk about things, so I'll let you start. Yes, I'm.
Hello friends, இன்னைக்கான வீடியோவில் மஹிந்திரா ஸ்கார்பியோக்கு ஃபேமஸான நம்ம ஜெயமாருதியில, ஏன்னா அவங்க ஒரு SCORPIO எடுத்துட்டு வந்தாலே எப்படி இருக்குன்னு தெரியல. அந்த வண்டி நான் ஒரு கிலோமீட்டர் டிரைவ் பண்ணிட்டு வந்திருப்பேன். வண்டி அப்படி இருந்துச்சு. ஏசிலாம் ஒர்க்கிங் தான். வண்டி அப்படி அப்படியே அப்படி ரோட்ல அப்படியே மிதந்து வர மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. வண்டி அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. வண்டியோட ஃபுல் டீடைல், ஏன்னா எப்படி நம்ம சொல்றதை விட நம்ம வர்ணிக்கிறத வந்து நம்ம எடுத்துட்டு வந்து வச்சு வர்ணிக்கிறோம். அவங்க எப்படியும் ஃபீல் பண்ணி தான் எடுத்திருப்பாங்க. அதையும் வந்து அவங்களோட அனுபவத்தையும் கேட்டுட்டு SCORPIO தான் வேணும் அப்படிங்கிற நண்பர்களுக்கு மஸ்ட் அந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்க SCORPIO லவர்னா இப்பவே லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 200 லைக் எதிர்பார்க்க. அது குறைஞ்சது. நீங்க எவ்வளவு கொடுக்க முடியுமோ கொடுங்க. இப்போ இந்த வண்டியை பத்தி ஃபுல் டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னா நம்ம ரவீனா சொல்லுவாங்க. ரவீனா, வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணே.
அனைவருக்கும் வணக்கம். 2014 மாடல் சிங்கிள் ஓனரில் எட்டு வந்துருக்கோம்.
ஒரே ஓனர்.
ஆமாம்,
லொகேஷன் சொல்லிடுறேன். தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போடி வழியில மகிழ்வண்ணநாதபுரத்துல தான் நம்ம ஜெயமாருதி ஆட்டோகணேஸ்வரம் பஸ் ஸ்டாண்ட் பக்கமே வந்து அமைஞ்சிருக்கு. வண்டி லுக்கு அப்படி கட்டு முட்டுமா நிக்கி. அப்படியே லுக்கை பாருங்க. மாடல் என்ன சொன்னீங்க?
2014 மாடல் ஒரே ஓனர்.
ஒரே ஓனரு.
ஆமாம், எஸ்எல்வி.
அதான் வண்டி அப்படி நிக்கி. ரேட்டு ஒரு ஓனருக்காக இன்னைக்கு அதிகமா சொல்லக்கூடாது. எங்க சப்ஸ்கிரைபர் பார்த்தோன்னே வாங்குற மாதிரி இருக்கணும்.
நம்ம வீடியோ போட்டதுலேருந்தே, நம்ம SCORPIO வீடியோ போட்டதுலேருந்தே கம்மி தான்.
ஓகேண்ணா. எல்லா டயருமே
80% அபோவ் இருக்கும்.
ஓகே.
ஏசி நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது.
அவுட்லுக்லாம் பாருங்க. TN 32 எங்கண்ணா வரும்?
விழுப்புரம்.
விழுப்புரம்.
ஆமாம், விழுப்புரம் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி.
விழுப்புரம் இன்னைக்கு இந்த வண்டியை வச்சு பட்டையை கிளப்புறோம்.
ஆமாம், பேக் வைஃபரு, பேக்கில் பம்பர் எல்லாமே வந்துடும்.
அப்படிதானே? எல்லாமே வரும். பின்னாடி பாருங்க. இந்த சில வண்டியில ஸ்கார்பியோல பின்னாடி திறந்தோம்னா டோர் பேட் தனியா கீழே வந்துடும்.
ஆமாம்,
சீட்டு கீட்டு ஃப்ளோர் மேட் எல்லாமே நல்லா நீட்டா அடிச்சு போட்டிருக்கு. பேக் பம்பர்லாம் வந்துடுது. அவுட்லுக்லாம் பாருங்க. உள்ள அப்படியே இன்டீரியரை பாருங்க. அப்படி உள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு. சீட் கவர்ஸ் அஃபியரன்ஸ்லாம் பாருங்க. ஃப்ளோர் மேட்டு நூடுல்ஸ் மேட் இருக்கு. ரியர் ஏசி வந்துடும். கால் பக்கம் ஃப்ரண்ட் சைடு வீலாம் பாருங்க.
ஏசி நல்லா சூப்பர் ஒர்க்கிங்கில் இருக்குது.
இந்த ஸ்கார்பியோல இந்த பேட்சிங் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? இதை ஒரு கலர் பண்ணிட்டு பண்ணோம்னா இன்னும் வண்டி வேற மாதிரி இருக்கும், லுக்கா இருக்கும். அது இந்த வண்டிக்கு ஒரு உரித்தான வண்டி. இன்னொன்னு இந்த இன்ஜின் வந்து சொல்லி ஆகணும், எம்காக் இன்ஜின் முக்கியமா.
ஆமாம்,
வண்டியோட மாடல் டீட்டெயில் ஒரு நேரம் சொல்லிட்டு ரேட்டை சொல்லுவோண்ணா.
2014 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எங்கே வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். 12 13 வச்சுக்கிட்டு 6 ரூபாய்க்கு மேலே சொல்கிறாங்க.
நம்ம 14 model single owner voice mail உள்ள வண்டி 5,45,000 ரூபா தான். இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 4 to 4.5 வரை ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துறோம்.
பாருங்க பட்ஜெட் எப்படி இருக்கு. எப்படி மேக்ஸிமம் வந்து நீங்க வந்து பார்க்கும்போது கண்டிப்பா நெகோஷியேட் பண்ணா நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். வண்டி அந்த மாதிரி குவாலிட்டிக்கு பஞ்சலாத வண்டி. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தாராளமா அந்த ரேட்டை ரவியனாட்ட பேசுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் சொல்லி நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கோங்க. நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ணா நன்றி.
நன்றி.